Hi, praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடவுள் கிருபையால எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். நானும் என் டாட்டரும் ரொம்ப நாளாக hair cut பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். சரி வா போகலான்னு சொல்லிட்டு ஒரு வீக்கெண்ட் வந்து டோனி அண்ட் கைக்கு போனோம். Thoraipakkam த்தில் உள்ள டோனி அண்ட் கைக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் போனோம் hair cut பண்ணலான்ட்டு. நல்லா சூப்பராக பண்ணாங்க. இது ஆட் கிடையாது, ஜஸ்ட் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஹேர் வாஷ் பண்ணி ஹேர் மாஸ்க் போட்டு மசாஜ் பண்ணி அப்பா சிக்ஸ் ஓ கிளாக் அப்பாயின்மெண்ட் வாங்கினோம். அதுலேருந்து வெளியே வரத்துக்கே எங்களுக்கு எயிட் எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு ரெண்டு பேருக்கும் பண்ணிட்டு வர்றதுக்கு. இதில் மூணு டைப் ஆஃப் கேட்டகரிஸ் இருக்குது. ஸ்டைலிஸ்ட், சீனியர் ஸ்டைலிஸ்ட், அப்புறம் கிரியேட்டிவ் ஹெட்னு சொல்லிட்டு. நாங்கள் செகண்ட் டைப் அந்த சீனியர் ஸ்டைலிஸ்ட் சொல்லி கட் பண்ண சொன்னோம். அப்புறம் வந்து நல்லா செஞ்சாங்க, ரொம்ப பொறுமையாக. நிறைய ஸ்பிளிட்டன்ஸ் எங்களுக்கு ரொம்ப நாள் ஆச்சு ஹேரை ட்ரிம் பண்ணி அப்படியே வளர்ந்துட்டே இருக்கே தவிர தின்னா ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் ஃபர்ஸ்டெல்லாம் அவ்வளோ நீள முடி இருக்கும். நம்ம நான் காலேஜ் படிக்கும் போதோ ஆஃப்டர் மேரேஜ் கூட இருந்தது. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஷார்ட் ஆயிடுச்சு, கிரே ஹேர்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. அதனால வந்து என்ன பண்ணிட்டேன், சரி இந்த வாட்டி ஒரு சின்னதாக ட்ரிம் பண்ணிடுவோம், ஷார்ட்டாகவே பண்ணுவோம், அது வளரட்டும், மெயின்டைன் பண்ணவும் ஈஸியாக இருக்குமேன்னு தான் இதை டிசைட் பண்ணோம். ஆனால் என் டாட்டருக்கு லாங் ஹேர் தான். அவள் டென்த்து டுவெல்த்து படிக்கும் போதெல்லாம் அவ்வளோ திக்காக அவ்வளோ நீளமாக இருக்கும். அந்த டென்த்து டுவெல்த்துலேயே ஸ்ட்ரெஸ்லேயே அவளுக்கு முடி கொட்டிடுச்சு. அதனால நான் சொன்னேன், ஒரு வாட்டி நீயும் கொஞ்சம் ஷார்ட் பண்ண பண்ணிட்டோன்னா நல்லா ஈவனாக வளரட்டும்னு சொல்லி அவளும் அவளையும் நான் பண்ண சொன்னேன். ஸோ இந்த தம்பி வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாப்புல, நல்லா பேசிட்டே நல்லா பண்ணாப்புல. இது வந்து லேயரும் ஃபெதரும் சேர்ந்த மாதிரி பண்ணாங்க. பின்னாடி வந்து layer cut, ஃப்ரண்ட்ல லைட்டாக கொஞ்சம் தான் ஷார்ட் பண்ணாங்க. டாட்டருக்கு வந்து அவ கேட்ட மாதிரி அவளுக்கு பண்ணியிருக்காங்க. அவளுக்கு ஃபுல்லாக layer cut தான். கொஞ்சம் அவ சில அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் சொன்னா அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் நல்லா பண்ணாங்க, ரொம்ப டைம் எடுத்து சூப்பராக பண்ணாங்க.
இப்போ கட் பண்ணுறாங்க பாருங்க, என் டாட்டரோட ஹேர் தான் கட் பண்ணுறாங்க. எவ்வளோ தின்னாக இருக்கு பாருங்க அந்த இது. அதெல்லாம் நான் ஓரளவு தின்னாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிடு, ஈவனாக வளரட்டும். நல்ல வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு நிறைய தண்ணி குடிக்கணும், ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது, ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் தான் இவங்களுக்கு ஹேர் ஃபாலிங்கு. ப்ளஸ் பொல்யூஷன். அடிக்கடி நம்ம அப்பெல்லாம் சீயக்காய் போட்டு நல்லா எண்ணெய் தேய்ச்சி ஊற வச்சு சீயக்காய் போட்டு குளிப்பாட்டுவாங்க வீட்டில். எல்லாம் போட்டு வீட்லயே அரைப்பாங்க, பாசி பயிறு வெந்தயம்லாம். இப்பெல்லாம் அதெல்லாம் இல்லை, வெறும் ஷாம்பு தான். அதனால முடி அதுலயே பாதி போயிடுச்சு. பின்னாடி இருந்து என் பையன் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கான், சுத்தி சுத்தி ரெண்டு பேரையும் வேடிக்கை பார்த்தான். நீயும் வெட்டிக்கோடான்னு. அவனும் இப்ப லாங் ஹேர் வைக்கிறான் கொஞ்சம், சரி வெட்டிக்கோடான்னு சொன்னா அவன் ஒரு hair cut கேட்டிருக்கான், அது கொஞ்சம் வளரணும்னு சொல்லிட்டாங்க போல. சரின்ட்டு அவன் அதனால விட்டுட்டான், இல்லைன்னா அவனும் கட் பண்ணியிருப்பான். சின்ன வயசுல என் பொண்ணு குட்டி பொண்ணா இருக்கும் போது ஃபுல்லா வந்து மஷ்ரூம் கட்டு, மங்கி கிராஃபு இந்த மாதிரி தான் வச்சிருப்பேன். ஃப்ரண்ட்ல இப்படி இப்படி கட் பண்ணிட்டு சைட்ல எல்லாம் அழகா கட் பண்ணி, ஏன்னா செம்ம திக்கா இருக்கும் அவளுக்கு முடி. வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போறதுனால நம்மளுக்கு அப்பெல்லாம் நிறைய ஆயில் இதுவாகி அவளுக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஸ்வெட் ஆகும் தலைக்குள்ள. அதனால முடி அவளுக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கும்னு சொல்லிட்டு ஷார்ட்டே வச்சிருவேன், எனக்கும் மெயின்டைன் பண்ண ஈஸியா இருக்கும்னு சொல்லிட்டு. அப்புறம் நல்லா வளர்த்தேன். இப்ப மறுபடியும் அவ இதான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளவு ஷார்ட் பண்றா. ஆனா அழகா இருந்தது அவளுக்கு. எல்லா ட்ரெஸ்க்கும் சூட் ஆயிரும். ஃப்ரீ ஹேர் விட்டு எங்களுக்கு பழக்கம் இல்லை. பின்னாடி எப்படியும் நம்ம ஒரு கிளிப் பண்ணுவோம், கிளிப் பண்ணிட்டு ஃப்ரீ ஹேர் விடுவோம். ஆனா ஃபுல்லா ஃப்ரீ ஹேர் கிளிப் இல்லாம விட்டு எங்க ரெண்டு பேருக்குமே பழக்கம் கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க விட்டோம். ஆனா நான் அன்னைக்கு மட்டும் தான் விட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனா எங்க டாக்டர் நான் நீ வந்து இப்படியே விட்டுட்டு போய் தான் அழகா இருக்குன்னு சொன்னேன். அதுக்கு தானே நம்ம hair cut பண்ணியிருக்கோம். நீங்க சொல்லுங்க, ரெண்டு பேருக்கும் வெட்டின பிறகு எப்படி இருக்குன்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இது எந்த promotion வீடியோவோ எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து hair cut பண்ணிக்கலாம்னு போயிட்டு hair cut பண்ணதை உங்கள்கிட்ட நாங்க ஷேர் பண்றோம். ஸ்ப்ரே பண்றாங்க, செட் பண்றாங்க ஹேரை. நல்லா ப்ளோ ட்ரையர் போட்டா முடி என் பையன் சொல்றான் பின்னாடி தீஞ்சு போயிரும் போல இருக்கு, புகையா வருது, ப்ளோ ட்ரையர் போடாதீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொன்னான். ஆனா அது பண்ணாங்கன்னா அப்படிதான் இருக்கும். அப்பதான் அந்த முடியை செட் பண்ணுவாங்க. அது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தான் இருக்கும். ஆனா அந்த ப்ளோ ட்ரையர் யூஸ் பண்ணக்கூடாது நம்ம, அது ஹேருக்கு நல்லது கிடையாது, அட்வைசபிள் கிடையாது. என் பொண்ணுக்கு வந்து நல்ல பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் டென்சிட்டி இருந்திருக்கு. அதனால அவங்க சொல்லியிருக்காங்க உங்களுக்கு நல்ல டென்சிட்டி இருக்கு, அதனால ஃபேஸ் ஃப்ரேமிங் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனா அவளுக்கு வெட்டின உடனே அழகா இருந்தது. இப்பெல்லாம் நான் ஆஃபீஸ் போகும்போது அவளை ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு தான் போக சொல்றேன் நான். நம்ம நல்ல சாரீஸ் அழகா சிம்பிள் சாரீஸ் கட்டிட்டு ஃப்ரீ ஹேர் விட்டாலும் அழகா இருக்கும்.
I never really know what's going on. Look at me sometimes.
எனக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கே என்னை பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஏன்னா நான் லாங் ஹேர் வச்சு தான் பழக்கம், ஷார்ட்டாக வச்சதே இல்லை. என் டாட்டருக்கு அழகாக வெட்டியிருக்காங்கல்ல, நல்லா வெட்டியிருக்காங்க பாருங்க. இன்னும் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ண உடனே பாருங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
Things you never show.
அந்த பையனும் சரி இந்த பொண்ணும் சரி அவ்வளோ கைண்டாக அவ்வளோ பொலைட்டாக அட்டன் பண்ணாங்க. பொறுமையாக பண்ணாங்க. ஏதோ ஒரு வேலையை முடிக்கணுமேன்னு அவங்க பண்ணவே இல்லை.
Your heart so slow.
அவங்க சிலதெல்லாம் சஜஸ்ட் பண்ணாங்க, ஹேர் மாஸ்க்லாம். அதெல்லாம் செம்ம காஸ்ட்லியாக இருந்தது. நாங்கள் வாங்கலை. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு தான் நாங்கள் அமேசானில் ஆர்டர் பண்ணி ஒரு ஹேர் மாஸ்க் வாங்கியிருக்கோம். இந்த பொல்யூஷன்னால தான் நம்ம வண்டியில் போகும்போது முடியில ஃபுல்லாக காற்றுல பட்டு பட்டு தான் முடி அந்த மாதிரி காஞ்சி போகுது நம்மளுக்கு. ரெண்டாவது எல்லார் வீட்லேயும் இப்போ உப்பு தண்ணி தான், டேப்ல வர தண்ணி, அதனாலையும் முடி காஞ்சி போகுது.
But if you don't wanna tell me now,
hair ஹெல்த்தியாக இருந்தால் தான், கொஞ்சமாக இருந்தால் கூட ஹெல்த்தியாக இருந்தால் தான் அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்பெல்லாம் நிறைய போடுவோம், செம்பருத்தி பூ, இலை கசக்கி எல்லாமே பண்ணுவோம். மருதாணி அது இதுன்னு என்னெல்லாமோ போடுவோம். இப்பெல்லாம் அதுக்கு டைம் இருக்குது நம்மளுக்கு. ஆனால் சோம்பேறி நம்மெல்லாம் போட மாட்டேங்கிறோம். இப்போ எதுக்குமே பெருசாக கேர் பண்ணுறது இல்லை. ஆனால் கண்டிப்பாக செல்ஃப் கேர் ரொம்ப அவசியம். அப்போதான் நம்மளுக்கு கடவுள் கொடுத்த அந்த கொஞ்சம் கொஞ்சம் அந்த முடி எல்லாம் நல்ல இதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டாதான் நம்மளுக்கு நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு.
now I guess I'll never know.
அவங்க வந்து ஒரு ஒரு முடியும் தனித்தனியா ஆக்குறாங்க. அதனாலதான் பார்லர் போயிட்டு வந்தா அந்த முடி அவ்வளோ அழகா நல்ல புஸ் புஸ்ன்னு சூப்பரா இருக்கு. ஏன்னா ஒரு முடி ஒரு முடியோட ஒட்டாத அளவுக்கு அவங்க அந்த முடியை பிரிச்சிடுறாங்க. அதனாலதான் நல்லா தெரியுது முடி பாக்குறதுக்கு. ஸ்ப்ரே பண்றாங்க அவளுக்கு. எனக்கு தெரிஞ்சு நேர்வகடு வச்சு எடுக்கிறாங்க. நான் எனக்கும் நேர்வகடு வச்சாங்க, எனக்கு அது நல்லா இருக்காதுன்னு சொல்லி நான் தான் சைட் பண்ண சொல்லிட்டேன். ஆனா இவளுக்குமே அப்புறம் நாங்க வீட்டுல வந்துட்டு சைடு எடுத்து இப்படி போட்டோம்னா அழகா இருந்தது. அவங்க ஆனா வைக்கும் போது அவங்க ஸ்ட்ரெயிட்டா நேர் வகடு எடுத்து தான் செட் பண்ணியிருந்தாங்க. இதான் எங்களோட ஃபைனல். இது எப்படி இருக்கு பாருங்க. ரெண்டு பேர் ஹேர் கட்டும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Thanks for வாட்சிங். பாய்.